அதாவது நான் நிறையா எக்ஸிபிஷன்ஸ் வந்து திருவிழாவுக்கு வந்திருக்கேன் அது நிறைய ஓவிய கலைஞர்களுடைய திருப்பலாக்கு சமீபத்தில் கூட வந்தேன் ஒரு ஒரு மாதம் அப்படியே நான் இவர்கூட வந்துட்டு போனேன் அதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கோம் பட் இந்த எக்ஸிபிஷன் எனக்கு ரொம்ப விஷயம் என்னென்னா நைன்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த அத்தனை ஓவியங்களுமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பேட்ச் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வரைக்கும் நான் ஓவியக் கொரியர் படித்தேன் நான் படித்த காலத்தில் டோட்டலாக மாடர்ன் ஆர்ட் வந்து உச்சத்துக்கு வந்துடுச்சு மாடர்ன் ஆர்ட் டாப்புக்கு வந்துடுச்சு அகாடமிக்காக ஒரு வரைஞ்ச ஒரே பயிற்சியாக நான் ஒரு சொன்னேன் எனக்கு முன்னாடி சுரேந்திரநாத் ஒரு மாஸ்டர் இருந்தார் ஜிடி பாலராஜா ரொம்ப முன்னாடி இருந்தவங்க பாக்கி எங்கள் காலத்தில் வாஜ்பியாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அப்புறமா வந்து அகாடமிக்காக வந்து அந்த ஃபேன் நல்லா இருந்துச்சு ஓட விட்டுருக்கு இப்போது காற்று நல்லா இருந்துச்சு ஃபேன் வரட்டு ஓகே தேங்க்ஸ் எனக்கு பின்னாடி வந்து பத்து வயதுக்கு அப்புறம் வந்த ஓவியங்களில் அகாடமிக்காக வரைஞ்சிட்டு இருக்க ஒரே ஆள் இவர் தான் இவர் முதுகெலும்பு உள்ள ஒரு ஆள் எனக்கு எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது நான் வந்து இந்த துறை விட்டு ஓடி போயிட்டேன் நான் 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 போனால் கூட ஒரு இருபத்தி நாலு வயசில் நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிட்டேன் என்னுடைய பதினேழு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்கு வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதில் காட்டப்பட நிறையா காட்டுற நேரம் இல்லை சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன் எங்கள் ஊரில் வந்து குடிக்க தண்ணி கிடையாது டாய்லெட் வசதி கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது அப்படி ஊரில் வந்து பிறந்து பதினஞ்சு பேர் படிக்க ஆரம்பித்து கடைசியில் ஒருத்தனே எஸ்எல்சி பண்ணி வெளியே வந்தேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன் மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன் அப்புறம் வந்து ஓவிய கல்லூரியில் படிக்க ஆரம்பித்தேன் அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியும் மோகன்நாஸ் ஒரு வருஷம் அப்புறம் இருந்தேன் அந்த நேரத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன் அதை பார்த்துங்க அதுக்கப்புறம் இதெல்லாம் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு மாணவர் கிரேட் பெயிண்டர்ஸ் பார்த்து புறாம படம்மா இப்போ நானே வரைய முடியும் அந்த மாதிரி புறமா படம் வச்சுக்கிறாங்க அவனுக்கு இது புக்கை கிஃப்டாக கொடுக்க போறேன் முதல் சில பெயிண்டிங் ஆர்டரை பார்த்துக்கணும் அலிபாபான்னு ஒரு படம் வந்துச்சு அது எம்ஜிஆர் படம் இருக்குது இது வரையும் போது எனக்கு பதினாறு வயசு இது யாரும் சொல்லிக் கொடுக்கல நானே ஊரில் கிராமத்துலேருந்து சுயமாக வந்து பேசும் படம் பற்றிக்கு வந்துருச்சாங்க அதை பேசும்படம் குண்டுசின் வந்துட்டு இருந்தது அதை பார்த்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான் ஐம்பத்தி ஏழில் நான் வளர்ந்து யார் சொல்லி கொடுக்காமல் வரைஞ்ச ஓவியம் அது அதுக்கப்புறம் இது ஜெர்னி கிட்டோட ஓவியம் அது பிரேம பாசன ஒரு படத்தில் இது ஒரு எல்லாத்தையுமே பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது இந்த படத்தை வரைஞ்சி ஒரு சாதாரண பையன் இந்த படத்தை வந்து ஜெமினி கணேசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நான் அனுப்புகிறேன் மற்ற எந்த நடிகருமே பதில் போடுறேன் ஜெமினி கணசன் என்ன பண்ணார் அடையிடையே ஒரு படம் பையன் வந்துக்காரி அவர் படித்து ஒரு பிஎஸ்சி படித்த ஒரு பட்டதாரி ஒரு மரியாதைக்கு ஒரு ஆடு இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு வருங்காலத்தை நீ பெரிய ஆர்டிஸ்டாக அவரே ஒன்று ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பி இருந்தார் எல்லாம் ஞாபகம்ங்க இது ஐம்பத்தேழில் இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்புகிறேன் இதுக்கு ஒரு அதில் வச்சு ஒரு ஆட்டோகிராப் ஒரு ஃபோட்டோ அனுப்பி ஒரு மூணு வருஷம் இடைவெளியில மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாலும் ஜெர்மனி சார் அந்த படத்தை அடுத்த மூணு வருஷத்தில் நான் வரைஞ்ச ஓவியம் இதெல்லாம் பென்சில் கட்சி எல்லாம் கிடையாது வாட்ரு ப்ரூஃப் வாட்ரு நான் போய் நான் செத்து போனால் கூட இருக்கும் இது வந்து ஒரு சாதாரண ஊர்ந்த பையன் வந்து சினிமாவுக்கு நடிக்க ஆரம்பிச்சு ஜெர்னி கூட நடிக்க ஆரம்பித்தேன் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழில் இப்போ அவர் பார்த்து நீ படம்லாம் நல்லா நல்லா வரையாமல் அப்படின்னாரு உங்களே வரைஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதை காட்டினோன்னே பார்த்து டே டே மாப்பிள்ளை அதை கொடுத்துறான் அப்படின்னாரு ஒரிஜினல் நீ உயிரோடு மாதிரி எதுக்கு படங்கு சொல்லிட்டு முடிக்குமான்னு சொல்லி நம்ம மாட்டேங்குங்க சூரியா போர் ஃபோர்ஸ் பண்ணி அப்படி எண்பதாவது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தை இந்த ஒரிஜினல் படம் எமிக்கிறேன் வீட்டில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நான் வந்து கணக்கு போட்டு பாருங்க அறுபத்தஞ்சு வருஷம் அதை படம் வளர்ந்து இயேசுநாதர் பிறப்பை பேஸ் பண்ண படம் இது மாட்டு தொழுவோம் அந்த மாட்டு தொழுவாக மாட்டு அந்த கட்டில வந்து ஜீசஸ் இருக்கிறா பக்கத்தில் மேரி குழந்தை கீழே ஜோசப்பு ஜோசஃபு இருக்கிறாங்க இந்த படம் வந்து ஒரு கிளாஸ்க்கு போயிட்டு சாயங்காலம் சாயங்காலம் உட்காந்து ஒரு ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம் தான் வாட்டர் ப்ரூஃப் அது வரைஞ்சிட்டு இருக்கும்போதே காய்ஞ்சு போகிறதுக்கும்போது கரெக்ஷன்லாம் பண்ண முடியாது அந்த மாதிரி ஓவியம் மோகனநாட்சி இருக்கும்போது பதினேழு வயசில் இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்சது பொண்ணு விளையம் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு உங்களுக்கு தான் தெரியாது பொண்ணு விளையம் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தை கதாநாயகியாக பத்மி நடித்தாங்க அதை வந்து மோகன் பேமரா வரதுக்காக அவன் ஃபோட்டோ வாங்கி வச்சுருந்தாங்க அந்த ஃபோட்டோவை பார்த்து யாரும் சொல்லிக் கொடுக்காம நான் வரைஞ்சது இதுக்கு பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா இது வரைஞ்சது ஐம்பத்தெட்டில் சூர்யா கல்யாணம் ரெண்டாயிரத்தி ஆறு நடந்துச்சு அதுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி வினீச்சில் நடிகர் அவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பாப்பி சொந்தக்கார பையன் அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த படத்தை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த அம்மா கிட்ட இதுக்குள்ள என்னக்கு சொல்லுங்கம்மா சொன்னேன் தெரியலையப்பா நீ ஏன் சொல்லுனாங்க அந்த படத்தை எடுத்துக்காட்டினேன் நீ வரைஞ்சதான் ஆமாண்ணா நான் இவ்வளோ அழகாக இருந்தேண்ணா நீ இதை விட அழகாக இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நான் வச்சுக்கலாமா வச்சுக்கலாம்னாங்க அப்படி என்னுடைய பதினேழு வயதில் வரைஞ்ச பாப்பிமா படம் பதினேழு வயதில் இல்லை முக்கியமான விஷயம் சூர்யா கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம இறந்துட்டாங்க கேந்தோனே நம்ம சோபனா வீட்டில் பாடி இருந்துச்சு மரியாதை மணிக்கு நான் போயிருந்தேன் இப்படி காஃபின்னு அந்த நம்ம படம் வந்துச்சு அப்படியே குருவான்னு பற்றியாலும் பார்த்தேன் அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படியே பார்த்து அங்கே போனேன் அங்கே ஒரு குத்து உடைக்கே வச்சிருந்தது பக்கத்தில் ஒரு படம் வச்சுருந்தாங்க அது இந்த படம் நம்ம சொல்லிட்டாங்க நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாரம்ல நினச்சி பார்க்க டான்ஸ் ஆடிக்கேன் தில்லா நம்ம வாழ்ந்த மன்னவனம் தானே டான்ஸ் ஆடிருக்கேன் எந்த படம் தேவையில்லை சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்தில் குத்துவிட கேட்டு வைக்க சொல்லி இந்த படம் தான் அந்த அம்மா எந்த மனப்பா தலை பாட்டு படம் இங்கிருந்து மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மா அறுபது சைக்கிளில் போய் பாட்டுக்கடரை சைக்கிள் சைக்கிளில் போய் ஐயர்கள் அக்ரார் அக்ராரத்தை சென்னையில் படத்து நாலு ஆட்டுக்குட்டியும் நாய் தூக்கிட்டு இருந்தது தெரு நாய் அதில் விரட்டி விட்டு அந்த திண்ணில் நாங்கள் படுத்துட்டு ஏழி மானி கடற்கரை ஓட்ட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாவ மாமல்லபுரம் காப்பையாக இங்கே இருக்குது அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில் உட்காந்து அஞ்சு ரதங்களில் ஒரு ரதத்தை அது மூ மூணு மணி நேரத்தை வரைஞ்ச வாடகிறது அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இப்போ நேரம் போயிட்டே இருக்கும் நம்ம கையில் கொடுத்துட்றேன் தம்பி கேட்டான் இல்லையா நான் ஃபாஸ்ட்டாக வரைஞ்சேன் யார் சொல்லு ஒரு ஸ்கெச் ஒன்று வேகமாக போட்டேன்னு யாரும் நம்ம யாரும் நீ தானே நீ நீதான் அறிவாடி இது மூணு நிமிஷம் போட்டது ஹை ஹைதராபாத் ஹைகோர்ட்டு மூணு நிமிஷம் நான் பஸ்ஸில் ஏறிவிட்டேன் இப்போ பத்து பேருக்கு பஸ் ஏற கூட வேகமாக போட்ட மூணு நிமிஷம் பென்சுக்கெ வெறும் மூணு நிமிஷம் காலேஜுக்கு வாத்தியாரம் வந்து தமிழர் கொடுக்குறது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதுல போட்ட பேபி படம் இந்த படம் பேபி போட ஐம்பத்தி ஒன்பது அடுத்த வருஷம் கணக்கு போட்டு வாங்க அந்த கண்ணீர் கூட அது பேப்பர் கலரை விட்டுட்டு ஒயிட் கலர் யூஸ் பண்ணாமல் கண்ணீர் கூட அது வரைஞ்சது இது ஃபிஃப்டி நைனில் வரைஞ்சப்படுறது கடைசியாக ஒரு இது இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கிட்டயே கழுத்து வாங்கியிருக்கேன் ஜனாதிபதியாக இருந்தால் ராதாகிருஷ்ணனோட ஓதியம் கழுத்துவங்க நான் மறைஞ்ச ஓவியங்கள்லாம் கேளுக்கும் போது சொன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே காலை எட்டு மணிக்கு உட்காந்து காலை எட்டு மணிக்கு சாயங்கரம் ஆறு வரைக்கும் ஒரே தடவை ஒன்றுக்கு மட்டும் போயிட்டு காலை எட்டு மணிக்கு ஆறு வரைக்கும் வரைஞ்சி பத்து மணி நேரம் பத்து மணி நேரம் ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்க வேண்டியதுதான் இப்போ வந்து இந்த மாதிரி புத்தகத்தை இன்றைக்கி நான் எங்கள் தான் அவங்கலாம் எல்லாம் என் குழந்தைங்க வயசு தான் விட முதல்ல அருளார் சொன்னருக்கு தான் தேங்க் பண்ணணும் என் தம்பி அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான் அவன் அவங்க சிஷனுக்கள்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிச்சனை ஏற்றுக்கிடுவாங்க முதல்ல இப்போ கிஃப்ட்டு வந்து இந்த புஷாவும் அவருக்கு அப்புறம் லிஸ்ட்டு வச்சுங்க எங்கள் வெங்கட் எங்கே இருக்க எங்கே இருக்கீங்க